பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
உலகெங்கும் வாழும் DD Tamil நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். வாரந்தோறும் சுதந்திர தாகம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய நாட்டிற்காக தியாகம் செய்த தியாகிகளை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் தியாகங்கள் புரிந்த தமிழ்நாட்டு தியாகிகளின் வரலாற்றை இளைய தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் வாரந்தோறும் நாம் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற தியாகிகளை பார்க்கிறோம். இன்றைக்கும் நாம் சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் பார்க்க இருப்பது திரு பி.எஸ். ராமையா அவர்களை பற்றி. இளைய தலைமுறைக்கு தம்பி ராமையாவை தெரிந்திருக்கும், அன்றைய பி.எஸ். ராமையாவை தெரியுமா என்பது சந்தேகம்தான். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்காக காந்தியடிகளின் அழைப்பை ஏற்று உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் கலந்து கொண்டு இருமுறை சிறை சென்றவர் தான் இவர். சிறையிலேயே இலக்கிய ஆர்வம் கொண்டு சிறந்த மணிக்கொடி கால எழுத்தாளர் மட்டுமல்ல, மணிமணியாக 300 சிறுகதைகளை எழுதியவர். இலக்கிய உலகத்திலிருந்து சினிமா உலகத்துக்கு போன மூத்த படைப்பாளிகளில் மிக மிக முக்கியமானவர் நாம் மறந்து போய்விட்ட வத்தலகுண்டு சுப்பிரமணியன் ராமையா. இந்த ஊர் முன்பு மதுரை மாவட்டத்தில் இருந்தது, இப்போது திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. வத்தலகுண்டு என்பதை ஆங்கிலத்தில் பத்தலகுண்டு என்பார்கள். இந்த வத்தலகுண்டு ஊரிலிருந்து திண்டுக்கல் செல்லும் பாதையில் அமைந்த ஊர் ஆத்தூர் என்கிற கிராமம். இந்த ஊரை சேர்ந்த சுப்பிரமணி ஐயரின் மகன்களில் ஒருவர் ராமையா. சுப்பிரமணிய ஐயர் பிழைப்புக்காக வந்து சேர்ந்த ஊர் வத்தலகுண்டு. எனவே வத்தலகுண்டு நாளடைவில் இவர்களுக்கு சொந்த ஊராக மாறியது. எனவே ராமையாவுக்கு வத்தலகுண்டு சுப்பிரமணிய ராமையா என்கிற பெயர் நிலைத்து பின்பு சுருங்கி பி.எஸ். ராமையாக மாறியது. மிகவும் ஏழ்மையான குடும்பம். வத்தலகுண்டுவில் 3வது ஃபாரம், அதாவது 8ஆம் வகுப்பு வரை தான் படிக்க முடிந்தது. சிறு வயதிலேயே தாயை இழந்தவர் ராமையா. வறுமை கொடூரமாக தாக்கியது. பிழைப்பை தேடி தனது 16வது வயதில் சென்னை வந்து சேர்ந்தார். 1921இல் மதராஸ்பட்டினம் வந்த ராமையா வந்த இடத்தில் திக்கு தெரியாமல் தவிக்க நேரிட்டது.
மதராஸில் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. சிறிது நாட்களிலே ஊருக்கு திரும்பி விடுவது என முடிவெடுத்து திரும்பும் வழியில் சில காலம் திருச்சியில் ஒரு ஜவுளி கடையில் கணக்கு எழுதுதல், துணி அளந்து கொடுத்தல் போன்ற சில்லறை வேலைகளில் ஈடுபட்டிருந்தார். அங்கேயும் அவரால் வெகு நாட்கள் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. வேலையை விட்டுவிட்டு வேறு எங்கெல்லாம் உதிரி உதிரியாக கிடைத்த வேலையை பார்த்து வந்தவருக்கு சென்னை செல்ல வேண்டுமென்ற ஆசை மட்டும் தீரவே இல்லை. எனவே மறுபடிக்கும் சென்னைக்கு வந்தார். ஆதரவின்றி வருபவர்களுக்கு உடனே அடைக்கலம் தரும் புண்ணிய தலங்களாக அன்று ஓட்டல்கள் இருந்தன. ஓட்டல் ஒன்றில் சர்வராக பணிபுரிந்து வயிற்றை கழுவிக்கொண்ட ராமையா தனக்கு கிடைத்து வந்த சொற்ப ஊதியத்தின் ஒரு பகுதியை தந்தையாருக்கு அனுப்பியது போக எஞ்சிய அனைத்தையும் பத்திரிகையும் புத்தகங்களும் வாங்க பயன்படுத்தினார். வாசிப்பும் தமிழ் மீது இருந்த காதலும் 25 வயதில் அவரை கன்னி எழுத்தாளனாக மாறியிருந்தன. விடுதலை போராட்டம் தீவிரமாக இருந்த காலம். அதிலும் முக்கியமாக உப்பு சத்தியாகிரக போராட்டம் அப்போது நாடெங்கும் தீவிரமாக நடைபெற்று வந்தது. அநேக இளைஞர்களின் மனநிலை அக்காலகட்டங்களில் விடுதலை போராட்டங்களில் கலந்து கொண்டு நாட்டிற்காக போராடும் உத்வேகம் நிறைந்ததாகவே இருந்தது. அதே உத்வேகம் ராமையாவின் மனதிலும் எழுந்தது. விளைவாக 1930 சென்னையில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் தன்னையும் இணைத்து கொள்ளும் வாய்ப்பை பெற்றார். போராட்டத்தில் மிக தீவிரமாக பி.எஸ். ராமையா அவர்கள் பணியாற்றினார். சங்கு சுப்பிரமணியம் நடத்தி வந்த சுதந்திர சங்கு இதழில் வெளியான கட்டுரைகள் மூலமாக சுதந்திர போராட்டத்தில் ஆர்வம் கொண்டு 1930 வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றார். 6 மாதம் திருச்சி சிறையில் இருந்தவருக்கு A.N. Sivaraman, வ. ராமசாமி ஐயங்கார், T.V. Subramaniam ஆகியோரின் நட்பு கிடைத்தது. சிறையில் இந்தியும் கற்றுக்கொண்டார். சிறையிலிருந்து வெளி வந்ததும் காந்தியின் தொண்டற்படை முகாமில் பயிற்றுனராக பணியாற்றினார். கதர் ஆடைகளை தோளில் சுமந்தபடி விற்றும் சுதந்திர இயக்க புத்தகங்கள் விற்றும் இயக்க பணியை செய்து வந்தார். தூத்துக்குடி, ராஜபாளையம், திருநெல்வேலி, மதுரை, ஈரோடு முதலிய ஊர்களில் மகாத்மா காந்தி அவர்களுடைய தொண்டர் படைகளை அமைத்தார். தொடர்ந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொள்ள சென்ற ராமையா கைது செய்யப்பட்டு அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறைச்சாலை மற்றவர்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், இவருக்கு அது ஒரு பல்கலைக்கழகமாக விளங்கியது. ராமையாவுக்கு சிறு வயதிலிருந்தே தமிழ் மீது தீராத காதல் இருந்து வந்தது. அலிப்பூர் சிறையில் வாரா, A.N. Sivaraman போன்ற இலக்கியவாதிகள் இவருடன் சிறை கைதிகளாக இருந்தனர். இவர்களுடன் ஏற்பட்ட தொடர்பு ராமையாவை இலக்கியத்தில் செழுமைப்படுத்தியது. விடுதலையான பிறகு 1931 இறுதியில் மீண்டும் விதேசி துணி எரிப்பு போராட்டத்தில் பங்கு பெற்றார். 1932 முதல் தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கி கொண்ட ராமையா இந்திய சுதந்திரத்திற்கு பின் இலக்கியத்தில் முழுமூச்சுடன் ஈடுபட்டார். இலக்கியத்தில் அவருக்கு என்று ஒரு தனி இடம் இருந்தது. தமிழில் சிறுகதை வடிவம் உருவாகி வந்த காலகட்டத்தில் எழுதிய முன்னோடிகளில் ஒருவர் பி.எஸ். ராமையா. இலக்கிய நோக்குடனும் வாசிப்பு சுவைக்காகவும் நிறைய எழுதியவர். அவற்றில் இலக்கிய தரமான படைப்புகள் உண்டு. ராமையாவினுடைய சிறுகதைகள் சுருக்கமான, இயல்பான, கதை சொல்லும் யதார்த்தமான அணுகுமுறை.
தமிழ் சிறுகதைகளில் முன்னோடிகளில் ஒருவராகவும் அவரை நிலைநிறுத்துகின்றன. கல்கி, ஏ.என். சிவராமன், வாரா ஆகியோரின் ஊக்குவிப்பால் தொடர்ந்து எழுதினார். பி.எஸ். ராமையா சுமார் 300 சிறுகதைகள் எழுதியிருப்பதாக தெரிகிறது. சிறுகதை சக்கரவர்த்தி என்றும் அழைக்கப்பட்டார். சிறுகதை வியாசர் என்று அழைக்கப்பட்டவர் தான் இந்த பி.எஸ். ராமையா. இவரது சிறுகதைகள் அடைந்த வெற்றியை இவர் எழுதிய நாவல்கள் பெறவில்லை என்பது தோன்றுகிறது. என்றாலும் பிரேமஹாரம், நந்தாவிளக்கு, திணை விதைத்தவன், சந்தைப்பேட்டை போன்ற நாவல்கள் கவனத்துக்குரியவர்களாக கருதப்பட்டன. இதழிலும் அவர் தன்னுடைய முத்திரையை பதித்தார். ராமையா மார்ச் 1935 முதல் ஜனவரி 27, 1938 வரை மணிக்கொடி இதழின் ஆசிரியராக இருந்தார். சமூக அரசியல் இதழாக இருந்த மணிக்கொடியை சிறுகதைகளுக்கு என்று வெளியாகும் மாதம் இருமுறை இதழாக மாற்றினார். மணிக்கொடி எழுத்தாளர்கள் என அறியப்படும் அணி ராமையா அவர்களுடைய முன்னெடுப்பில் உருவாக்கியது. அது தமிழ் சிறுகதையில் மறுமலர்ச்சியை உருவாக்கியது. புதுமை பித்தன் எழுதிய புகழ்பெற்ற கதைகள் மணிக்கொடியில் வெளிவந்தது. ராமையா பிறருடைய சிறுகதைகளை செம்மையாக்குவதில் திறன் மிக்கவர் என்றும் மணிக்கொடி கதைகளில் மொழி வடிவம் ஆகியவற்றை அவர் உருவாக்கினார். மௌனிக்கு அந்த பெயரை சூட்டி எழுத வைத்தவர் பி.எஸ். ராமையா அவர்கள். மணிக்கொடி காலம், அதாவது 1933 முதல் 1939 வரை தன் மணிக்கொடி அனுபவங்களை எழுதியிருக்கார். தீபம் இதழில் இது தொடராக வெளிவந்திருக்கிறது. நாடகங்களில் அவர் தன்னுடைய முத்திரையை பதித்தார். பி.எஸ். ராமையா 7 நாடகங்கள், 5 வானொலி நாடகங்களை எழுதியுள்ளார். பல நடிகர்களுக்கு மேடையிலும் திரையிலும் வாழ்வளித்த கலைஞர் என்று ராமையாவை துணிந்து கூறலாம். சகஸ்திரநாமத்தின் சேவா ஸ்டேஜ் நாடக குழுவினருக்காக பி.எஸ். ராமையா எழுதிய பாஞ்சாலி சபதம், பிரசிடென்ட் பஞ்சாரம், தேரோட்டி மகன், மல்லியமங்கலம், கைவிளக்கு, சறுக்கு மரம், போலீஸ்காரன் மகள் போன்ற நாடகங்களில் நடித்த புகழால் நடிகர் முத்துராமன், வி. கோபாலகிருஷ்ணன், சகஸ்திரநாமம் போன்ற பல கலைஞர்கள் திரையிலும் நிரந்தரமான இடம் பிடித்தனர். இந்த நாடகங்களில் பல திரைவடமும் பெற்று பின்பு திரைப்படங்களாக வந்தன. திரைப்படத்தில் அவர் மிக பெரிய சாதனைகளை செய்திருக்கார். 1940இல் பூலோக ரம்பை என்ற படத்துக்கு வசனம் எழுதியதன் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கினார் ராமையா. அடுத்த ஆண்டே இவர் கதை வசனம் எழுதிய மதன காமராஜன் சிறந்த கதாசிரியர் என்ற பெயரை இவருக்கு பெற்றுத்தந்தது. அடுத்தடுத்து வாய்ப்புகளும் அவருக்கு குவிந்தன. பின்னர் பி.யு. சின்னப்பா இளமை திரும்பிய குசேலனாக நடித்திருந்த குபேர குசேலா படத்தை கே.எஸ். மணியனுடன் சேர்ந்து இயக்கினார். அதன் பின் 1947இல் தன அமராவதி என்ற படத்தை இயக்கிய பி.எஸ். ராமையா அந்த படத்தில் தான் நகைச்சுவை மன்னன் என்று பெரும் புகழ் பெற்ற ஜே.பி. சந்திரபாபுவை திரையுலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார். சினிமா வாய்ப்பு வரவில்லை என்ற கோபத்தில் ஸ்டுடியோ வளாகத்தில் தற்கொலைக்கு முயன்ற இளைஞர் இவர்தான். சுதந்திர போராட்ட வீரரின் மகனும் கூட என்ற ராமையாவிடம் ஒட்டை குச்சி போல் நின்ற சந்திரபாபுவை அறிமுகப்படுத்துகிறார்கள். சுதந்திர போராட்ட வீரனின் மகன் என்ற காரணத்துக்காக தன அமராவதியில் சந்திரபாபுக்கு சிறிய வேடம் கொடுத்தார் ராமையா.
சந்திரபாவினுடைய நடனத்திறன், பாடும் திறன் இரண்டையும் கண்ட ராமையா அறிமுக படத்திலேயே உன் அழகிற்கு இணை எண்ணத்தை சொல்லுவது என்ற முதல் பாடலையும் பாட வைத்து ஆட வைத்தும் அழகு பார்த்தார். தனது நாடக எழுத்துக்களால் பல நடிகர்களுக்கு மேடையிலும் திரையிலும் வாழ்வளித்த கலைஞன் என்று ராமையாவை துணிந்து கூறலாம். ராமானுஜர் என்ற திரைப்படத்தையும் இயக்கியிருக்கிறார். PSR Hindi பட உலகின் தொடக்க கால பிரதமர்களில் ஒருவரான மெஹபூப் ராமையாவின் பரந்த கதை அறிவை அறிந்திருந்தால் அவர் தயாரித்து இயக்கிய ஆண், அமர் ஆகிய வெற்று படங்களின் கதையமைச்சத்துக்கு பெரும் ஊதியம் தந்து ராமையாவை அதில் பயன்படுத்திக் கொண்டார். தமிழகத்திலிருந்து இந்தி பட உலகம் மதித்து வரவேற்ற முதல் பெரும் திரை எழுத்தாளுமை PS Ramaiah. 1943 இவர் திரைப்படம் பற்றிய நூல் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்நூல் திரைப்படத்தை பற்றிய மிகவும் முக்கியமான பதிவுகளை உள்ளடக்கியது. இவரது திரைப்பணி 1949-50 வரையிலும் நீடித்தது. இவர் பல விருதுகளை பெற்றிருந்தார் என்று சொன்னாலும் மணிக்கொடி கால அனுபவங்கள் பற்றி எழுதிய மணிக்கொடி காலம் என்ற இலக்கிய வரலாற்று புத்தகத்திற்கு 1982ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. 6 படங்களுக்கு வசனம், 5 படங்களுக்கு கதை மற்றும் 8 படங்களுக்கு கதையும் வசனம், 2 படங்களை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கிய திரை ஆளுமை PS Ramaiah அவர்கள். கடைசியில் தொண்டையில் புற்றுநோய் ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு 1983ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி தனது 78வது அகவையில் காலமானார். தனது வாழ்வின் முதல் கட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரராகவும், இரண்டாவது காலகட்டத்தில் எழுத்தாளராக, திரைப்பட இயக்குநராகவும் சாதித்த திரு PS Ramaiah அவர்களை பற்றி இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இனி வரும் சுதந்திர தாகம் நிகழ்ச்சி இன்னும் பலரது தியாகங்களை உங்கள் கண்முன் கொண்டு வரும். காத்திருங்கள். வாழ்க பாரதம். நன்றி.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி தாயின் மணி கொடி வாரி.